அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டையில் பாகம் இரண்டு, அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு, கூர்ம பீடம். களிக்குடியிலிருந்து திருச்சி வீந்திரம் வழியாக கோட்டாறு நோக்கிச் செல்லும் பெருவழியில் விரைந்து கொண்டிருந்தது ஒரு சிறிய ரதம். சோழ பேரரசரின் உத்தரவின் பேரில் தம்புராட்டியாரின் உபயோகத்திற்காக சிவேந்திரத்தின் பெருந்தச்சர்கள் பிரத்யேகமாக உருவாக்கியிருந்த அந்த ரதத்தை இரண்டு புரவிகள் அனாயசமாக இழுத்து கொண்டு சென்றன. ரதத்தில் தம்புராட்டியாரும் பிக்ஷு ஆனந்த தேரரும் அருகருகே அமர்ந்திருக்க அவர்களின் இரு புறங்களிலும் நமது நண்பர்கள் இருவரும் நின்று கொண்டு ரதத்தின் முன்பக்க தூண்களை பிடித்தபடியே பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். ரதத்திற்கு முன்னும் பின்னுமாக காவலாக சோழ புரவி வீரர்கள் நால்வர் தம் தம் புரவிகளை செலுத்திக் கொண்டு சென்றார்கள். ஆச்சாரியர் மகா காசியப தேரர் தமது பூர்வ கதையை சொல்லி முடித்த நாளில் இருந்தே வெண்பரிசாரத்திற்கு சென்று திருமூல சாக்கியரின் குடும்பத்தை துக்கம் விசாரிக்க வேண்டுமென கருதியிருந்தார் தம்புராட்டியார். ஆனால் அது அத்தனை எளிதாக நடைபெறுகிற காரியமாக இல்லை. ஆரைவாய் மொழிக்கோட்டை வீழ்ந்த பிறகு அந்த பகுதிகளை சோழப்படைகள் மெல்ல மெல்ல ஆக்கிரமிக்க துவங்கிவிட்டதால் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக கோட்டாறு நகரிலும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கலகங்களும் கோஷங்களும் தீ வைப்பு முதலான சம்பவங்களும் ஆங்காங்கே அரங்கேறிக் கொண்டிருந்தன. அது வள்ளுவர் நாட்டு வீரர்களின் கைவண்ணம் என ஒரு சாரரும், இல்லை இல்லை தப்பிச் சென்று விட்ட விக்ரமாதித்ய வரகுணரின் சாகசம் என மற்றொரு சாரரும் ஒருவரை ஒருவர் குற்றம் சுமத்தி கொண்டிருந்தனர். பொதுமக்களை கடுமையான இன்னல்களுக்கு ஆளாக்கிய இந்த விஷமங்களை கண்டு வெருண்டு போன அருள்மொழிவர்மர் அந்த பகுதிகளில் காவலை கடுமையாக்கினார். கோட்டாறு நகரில் இருந்து களிக்குடிக்கு செல்லும் பெருவழியில் கண்காணிப்பு அதிகரிக்கப்பட்டது. தேவையில்லாமல் முன்மாலை அல்லது இரவு நேரங்களில் வீதிகளில் சுற்றி கொண்டிருந்த இளைஞர்கள் சோழர் காவல்படை வீரர்களால் துருவி துருவி விசாரிக்கப்பட்டார்கள். சந்தேகத்திற்கு உரியவர்கள் கோட்டாற்றில் அமைந்திருந்த சிறிய காராகிரகத்தில் அடைக்கவும் பட்டார்கள். இத்தகைய ஒழுங்கு நடவடிக்கைகளால் நகர்ப்புற பகுதிகளில் நிலவி வந்த வழக்கமான போக்குவரத்து பெருமளவிற்கு குறைந்தே போனது. வேலைக்கு உரிய ஆட்கள் கிடைக்காமையால் மலைநாட்டு வாணிபத்தில் ஈடுபட்டிருந்த மிளகு சந்தன வணிகர்கள், எண்ணெய் வாணிபத்தில் ஈடுபட்டிருந்த சங்கரப்பாடியார்கள், குதிரை செட்டிகள், திரைலோக்கிய வாணியர்கள் முதலானோர் கடுமையான அதிருப்திக்கு ஆளானார்கள். ஆனால் அந்த பகுதிகள் தமது முழு கட்டுப்பாட்டிற்குள் வரும் வரை அத்தகைய நடவடிக்கைகள் தொடரும் என பேரரசர் உறுதிபட சொல்லிவிட்டதால் அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. இத்தகைய கலவரமான சூழலில் தம்முடைய பயணத்தை மேற்கொள்வதா வேண்டாமா என தயங்கி தயங்கி பத்து நாட்கள் கழித்து விட்டார் தம்புராட்டியார். இறுதியில் இதற்கு மேலும் தாமதிக்க முடியாது என்கிற நிலை ஏற்பட்டு விட்டதால் பேரரசருக்கு செய்தி அனுப்ப அவர் பல்லவராயர் மூலம் ஒரு ரதத்தையும் காவலுக்கு சில வீரர்களையும் அனுப்பி வைத்தார்.
முடிந்தவரை இரவில் கோட்டாறு வழியே பயணிப்பதை தவிர்க்குமாறும் தேவைப்பட்டால் வேண்பரிச்சாரத்திலேயே தங்கிவிட்டு மறுநாள் காலை சாலைக்கு திரும்புமாறும் வாய்மொழியாக சொல்லி அனுப்பியிருந்தார் பல்லவராயர். இத்தகைய சூழலில் தம்புராட்டியார் தனியே பயணிப்பதை விரும்பாத நண்பர்களும் பிக்ஷுவும் பயிற்சிகளை ஒரு நாள் ஒதுக்கி வைத்துவிட்டு அவருடன் இணைந்து கொண்டார்கள். கோட்டாற்றின் வழக்கமான நடமாட்டங்கள் பெரிதும் குறைந்து விட்டதால் இந்த முறை கோட்டையை சுற்றி கொண்டு செல்லாமல் நகரின் வழியாகவே பயணிக்க முடிந்தது. இதனால் கணிசமான பயண நேரமும் மிச்சமாயிற்று. நகரில் தமக்கு பழக்கமான பல இடங்களில் ரதத்தை நிறுத்திவிட்டு அந்த இடங்களுடனான தமது இளமைக்கால நினைவுகளையும் தொடர்புகளையும் பகிர்ந்து கொண்டார் தம்புராட்டியார். பார்வை பழுதாகி விட்டாலும் உற்சாகம் குன்றாமல் பல்வேறு செய்திகளையும் அவர் விவரித்த பாங்கு நண்பர்களை கண்கலங்கச் செய்தது. நகரின் மையப்பகுதியில் அமைந்திருந்த நாகராஜன் திருக்கோவிலில் பழைய நேர்த்திக் கடன்கள் சிலவற்றை செய்து முடிக்க வேண்டும் என அவர் விரும்பவே கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்வது என முடிவாயிற்று. திருக்கோவிலில் அவர்கள் நுழைந்த நேரம் நாகராஜருக்கு நான்கு நாழிகள் அமுதுபடி செய்விக்கும் உச்சி சந்தி வேலை என்பதால் அதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தன. தம்புராட்டியாரை முதலில் ஒருவரும் கவனிக்கவில்லை. தமக்கு தெரிந்த தனி பெண்ணிடம் அவர் தமது வருகையை தெரிவிக்க அடுத்த சில நிமிடங்களில் தடதடவென திருக்கோவிலின் மூல பர்தையாருள் ஒருவர் அவர்களை நோக்கி விரைந்து ஓடி வந்தார். மாளிகைப்புறத்து தம்புராட்டியாரா? வரவேண்டும் வரவேண்டும். தாங்கள் வரப்போவதை பற்றி ஒரு வார்த்தை முன்னரே சொல்லி அனுப்பியிருக்க கூடாதா? நானே முன்னின்று தங்களை வரவேற்றிருப்பேனே. நாகராஜருக்கு அமுதுபடி செய்விக்கும் நல்ல நேரத்தில் வந்திருக்கிறீர்கள். வாருங்கள், நேராக சந்நிதிக்கு சென்று விடுவோம். கோட்டாற்றின் மாறி வரும் அரசியல் சூழல்களை அந்த பெரியவரின் பேச்சு தெளிவாக பிரதிபலித்ததை நன்கு உணர்ந்து கொண்டார் தம்புராட்டியார். சிறு வயது முதல் எத்தனையோ முறை அந்த திருக்கோவிலுக்கு விஜயம் செய்திருக்கிறார். அப்போதெல்லாம் கிடைக்காத உபச்சாரங்களும் வரவேற்புகளும் இப்போது மட்டும் கிடைப்பதற்கு காரணம் என்ன? இந்த பகுதிகளை ஆக்கிரமித்திருக்கும் சோழ பேரரசருக்கு தான் மிகவும் வேண்டப்பட்டவள் என்ற செய்தி எப்படியோ நகருக்குள் பரவியிருக்க வேண்டும். மாளிகைப்புறத்து வீட்டிற்கும் சோழ ராஜ குடும்பத்திற்குமான நெருங்கிய உறவின் பின்னணியில் அது புரிந்து கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். அட, சோழர்களா? நமது மாளிகைப்புறத்து வீட்டில் பெண் எடுத்தவர்கள் ஆயிற்றே அவர்கள். நமக்கு மாப்பிள்ளை வீட்டு முறையாக வேண்டுமாய் என்றெல்லாம் பேச்சுகள் எழுந்திருக்க வேண்டும். இதற்கே இத்தனை மரியாதை என்றால் நாளை பேரரசர் கொடுத்திருக்கும் சாலபோக நிபந்தங்களை பற்றி கேள்விப்பட்டால் என்ன செய்வார்கள்? கீழே மண்ணில் விழுந்து புரள்வார்களோ? சீச்சி, இந்த மனிதர்களால் நினைத்த நேரத்தில் ஒருவரை தோள்களில் தூக்கி வைத்துக் கொண்டு கொண்டாடவும் முடிகிறது. வேறு ஒரு நேரத்தில் குப்புற தள்ளி கால்களால் எட்டி உதைக்கவும் முடிகிறது. உண்மையான தகுதியை புரிந்து கொண்டு நடப்பவர்கள் இங்கே எவருமே இல்லை.
கருவறைக்கு முன்னால் அமைந்திருந்த கொடி பீடத்தில் அமைந்திருந்த ஆமை உருவத்தை சுட்டிக்காட்டி சில வார்த்தைகள் கூறினார் தம்புராட்டியார். உன்னிகளா, இந்த திருக்கோவில் மிகவும் விசேஷமானது. இங்கே கருவறையில் தேவியருடன் எழுந்து அருளியிருப்பது ஐந்தலை அருவாகிய அனந்தன். ஆதிசேஷன் பகவான் கிருஷ்ணனாக உலகில் அவதரித்த போது அவருடைய இணையான பலதேவனாக அவதரித்த வெள்ளை நாகர் இவரே. இவருக்குரிய வாகனம் கூர்மம் என்பதால் தான் துவஜபீடத்தில் அது சித்தரிக்கப்பட்டுள்ளது. மாளிகை புறத்து வீட்டு லட்சணைகளில் கூர்மத்தை காட்டுவது உண்டு. கால காலமாக இந்த நாகதேவர்தான் எங்கள் வீட்டு குலதெய்வம். இவரை மனதார வழிபட்டு கொள்ளுங்கள். இவரது அருள் இருந்தால் நீங்கள் போட்டிகளில் வெற்றி பெறுவது நிச்சயம். கருவறையில் நாகராஜர் தமது தேவியர் இருவருடன் காட்சியளித்தார். சமபாத ஸ்நானகத்தில் நின்ற திருக்கோலம். கரண்ட மகுடம் அணிந்த தலைக்கு மேல் படமெடுத்து நிற்கும் ஐந்து நாகத்தலைகள். ஒரு கரம் அபயஹஸ்தம் காட்ட மற்றொன்று கடிய வளம்பிதமாக இடது தொடையில் நிறுத்தப்பட்டிருந்தது. இடையாடைகள் தெரியாமல் திகம்பரமாக நால் திசைகளையே ஆடையாக தரித்து புன்னகையுடன் தரிசனம் தந்தார் தேவர். பல காலங்களுக்கு முன் இந்த திருக்கோவில் வளாகத்தில் கிடைத்த பெரிய மரகத லிங்கம் ஒன்று மாளிகை புறத்து வீட்டில் வைத்து பரம்பரை பரம்பரையாக பூஜிக்கப்பட்டது. எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால் உருவானதொரு சிரமமான சூழ்நிலையில் துரதிருஷ்டவசமாக அதனை இழந்து விட்டோம். அதன் பிறகுதான் நமது வீட்டின் நிலை கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி துவங்கியது என்பார்கள். குலதெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம். அதில் குறைகளே வைக்கக்கூடாது உன்னிகளா. அதனால் தான் களமிறக்கும் போட்டிகளுக்கு முன் இந்த நேர்த்திக்கடனை மிச்சம் வைக்காமல் முடிக்க எண்ணினேன். மனம் நிறைந்து விட்டது. இனி நாகராஜன் தான் உங்களுக்கு துணை என்றபடியே அர்ச்சகர் காட்டிய தீபத்தை கண்களில் உற்றிக்கொண்டார் தம்புராட்டியார். சன்னதியில் இருந்து வெளியே வரும்போது கம்பன் மணியனாரின் கரங்களை பிடித்து ஒரு ஓரத்திற்கு இழுத்துச் சென்றார் மழப்பாடியார். என்ன, திருக்கோவிலில் நுழைந்ததிலிருந்து உங்களின் முகமே சரியில்லையே. உடம்பு ஏதாவது செய்கிறதா என்ன? உடம்பிற்கு ஒன்றுமில்லை. பிறகு என்ன, உங்கள் மனம் வருந்தும்படி யாரும் எதுவும் பேசிவிடவில்லையே? அதெல்லாம் ஒன்றுமில்லை. இது இதனை எப்படி விளக்குவது என்றே தெரியவில்லை. இந்த திருக்கோவில் வளாகத்தில் கால் வைத்த உடனேயே ஏதோ ஒரு பெரிய துக்கம் எழும்பி தொண்டையை அடைத்துக் கொண்டு விட்டது. இத்தனை பெரிய துக்கத்தை நான் எனது வாழ்நாளில் அனுபவித்ததே இல்லை. இந்த கோவிலுக்கு நான் வருவது இதுவே முதல் முறை என்றாலும் எதற்காக இவ்வாறு தோன்றுகிறது என்பது எனக்கே புரியவில்லை.
தம்முடன் பேசிக் கொண்டிருப்பது இளையவர் தானா அல்லது வேறு எவரோ மனிதரா என ஆச்சரியத்துடன் அவரையே பார்த்து கொண்டு நின்றார் மழப்பாடியார். இப்படியெல்லாம் பேசக்கூடியவர் இல்லையே இவர். சாதாரணமாக இம்மாதிரியான உணர்வுகளை நான் உடனடியாக புறக்கணித்து விடுவேன். அவற்றில் அதிக கவனமும் செலுத்த மாட்டேன். அதிகம் யோசித்தால் குழப்பமே மிஞ்சும் என்பதுதான் அதற்கு காரணம். ஆனால் புறக்கணித்து விடவே முடியாத ஒரு மாபெரும் உணர்வு இந்த சந்நிதியில் என்னை சூழ்ந்திருந்தது. குறிப்பாக அந்த ஆமை சின்னம் பொறிக்கப்பட்ட பீடத்திற்கு முன்னால் நிற்கையில் இது ஏனென்று எனக்கே தெரியவில்லை. மணியனாரின் கண்களில் இயல்பாக நீர் முத்துகள் திரண்டிருந்தன. நண்பரின் தோள்களை ஆதரவுடன் பற்றி கொண்டார் மழப்பாடியார். வருத்தப்படாதீர், இது மிகவும் நல்ல அறிகுறி. உங்கள் புற உலகத்தை தாண்டி, அது கொடுக்கும் உணர்வுகளை தாண்டி நுட்பமானதொரு அக உலகில் பிரவேசித்து விட்டீர்கள். இது ஒரு அற்புதமான மனமாற்றம். புற உலகத்திற்கும் புற கண்களுக்கும் புலப்படாத மாபெரும் ஞானமே உள் உணர்வாக ஆழ் மனதிலே உதிக்கிறது. தர்க்க ரீதியாக எளிதில் புரிந்து கொள்ள முடியாத இவற்றுக்கு ஆழமான அர்த்தங்களும் உண்டு. இன்றைக்கு உங்களின் மனதில் தோன்றிய துக்கத்திற்கு நிச்சயம் ஏதோ ஒரு பெரிய காரணம் இருக்க வேண்டும். காலம் அதனை உரிய நேரத்தில் காட்டிக் கொடுக்கும் என உறுதி கொள்ளுங்கள். அதற்கான ஒரு வெள்ளோட்டம் தான் இன்றைய அனுபவம். இந்த விசேஷ அனுபவத்தை மட்டும் மனதில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். துக்கத்தை விட்டு விடுங்கள். மழப்பாடியாரின் வாயிலிருந்து தன்னிச்சையாக வெளிப்பட்ட அந்த வார்த்தைகளை என்னவென்று சொல்வது? அவற்றை திருவாசகங்கள் என்றே கூறலாம். அந்த வாக்கியங்களுள் அத்தனை அர்த்தங்கள் பொதிந்திருந்தன. தொண்டை மண்டலத்தின் சேனானி நாயமாக அனைவராலும் அறியப்பட்ட இளையவர் கம்பன் மணியனாருக்கும் கோட்டாற்று தெய்வமான நாகராஜன் திருமுன்பில் அமைந்திருந்த கூர்ம முத்திரை பொறிக்கப்பட்ட துவஜ பீடத்திற்கும் ஒரு மிக நெருங்கிய, மிக நுட்பமான, மிக ரகசியமான தொடர்பு இருக்கத்தான் செய்தது. அதனை உரிய நேரத்தில் வெளிப்படுத்துவதற்காக காலமும் மிக மிக ஆவலுடன் காத்திருந்தது. வழிபாடுகள் எல்லாம் முடிந்த பிறகு மதிய நேர உணவையும் திருக்கோவிலிலேயே முடித்து கொண்டு முன்மாலை நேரத்தில்தான் அவர்களால் கோட்டாற்றின் பிடாகையாக அமைந்திருந்த வெண்பரிசாரத்தையே அடைய முடிந்தது. பரஞ்சோதியாரின் பெண் மாணிக்கம் அவர்களை பழைய உற்சாகத்துடன் வரவேற்க முயன்றாலும் அவளால் தனது துக்கத்தை மறைத்துக் கொள்ள முடியவில்லை. பிராயத்தில் முதிர்ந்த தம்புராட்டியார் அவளது தோள்களில் தமது கரங்களை பதித்த மறுகணமே அவரை கட்டிக்கொண்டு ஹோவென ஒரு நாழிகை நேரம் அழுது தீர்த்தாள் மாணிக்கம். சென்ற முறை சரிவர சந்தித்து பேச முடியாத திருமூல சாக்கியரின் ஒரே மகனான ஸ்ரீ கிருஷ்ண சாக்கியரை இந்த முறை நிதானமாக சந்திக்க முடிந்தது. மத்திய பிராயத்தில் இருந்த அவருக்கு தமது குடும்ப சீதனமாக கிடைத்த கலை ஞானமும் அடக்கமும் நிறையவே வாய்த்திருந்தன.
அச்சனுக்கு தாங்கள் நேரில் வந்து அளவலாவியது மிகுந்த மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் அளித்ததம்மா. நினைவு திரும்பும் நேரங்களிலெல்லாம் தங்களை பற்றி பேசாமல் இருக்க மாட்டார். கடைசி நாள் வரை உங்கள் நினைப்புதான் அவருக்கு என்ற சாக்கியரின் கண்களில் ஈரம் படிந்தது. ஜீவிய விந்தராக அவரை சந்திக்க முடிந்தது எங்களின் பாக்கியம் என்றுதான் கூற வேண்டும் என்றார் தம்புராட்டியார். அவரது மனமும் கனத்திருந்தது. திருமூல சாக்கியர் மட்டும் இப்போது உயிருடன் இருந்திருந்தால் நிச்சயம் சரஸ்வதி பண்டாரம் இருக்கும் இடத்தை கண்டறிந்திருக்கலாம் என்றுதான் தோன்றியது. இவரிடம் இது பற்றி கேட்டு பார்க்கலாமா? ஏதாவது கூடுதல் விவரங்கள் இவருக்கு தெரிந்திருக்குமா? உயிர் பிரிவதற்கு சில நாழிகை நேரங்களுக்கு முன்னால் அச்சனுக்கு சுய நினைவு முழுவதுமாக திரும்பிவிட்டது. எங்களுடன் மிகவும் நன்றாக பேசிக் கொண்டிருந்தார். அப்போதும் கூட உங்களை பற்றி குறிப்பிட்டார். எங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜிக்கப்படும் ஒரு பொருளை உங்களிடம் ஒப்படைக்க வேண்டுமென கூறினார். தம்புராட்டியாருக்குள் மின்னல் மின்னியது. தெய்வம் சோதிக்கிறது, ஆனால் கைவிடுவதில்லை. அச்சனின் உடல்நிலையில் தெரிந்த முன்னேற்றத்தை பார்த்து வெண்பரிசார வைத்தியம் முழுவதுமாக பலித்துவிட்டது என்றே நாங்கள் நம்பினோம். ஆனால் கடைசியில் அது வேறு விதமாக முடிந்தது. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கிறது. மாணிக்கம், அதனை கொண்டு வருகிறாயா என உள்ளறையை நோக்கி குரல் கொடுத்தார் சாக்கியர். இதோ. அடுத்த சில கணங்களில் தமது கரங்களில் வைக்கப்பட்ட அந்த வினோதமான பொருளை தம்புராட்டியார் தடவி பார்த்தார். ஏதோ ஒரு பெரிய தயிர் கடையும் மத்தை போன்று தெரிந்தது. அதன் உருண்ட தலையில் ஒரு சக்கரத்தில் இருப்பதை போன்று கூர்மையான பற்கள் வடிவமைக்கப்பட்டிருந்தன. இது என்ன? எனக்கு தெரியாதம்மா. நினைவு தெரிந்த நாள் முதல் இது எங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜிக்கப்படுவதை நான் அறிவேன். ஆனால் இது என்ன என்பதை அறிந்ததில்லை. அச்சன் எதற்காக இதனை தங்களிடம் கொடுக்கச் சொன்னார் என்பதும் எனக்கு புரியாத புதிராகவே இருக்கிறது அம்மா. வேறு ஏதாவது கூறினாரா? பெரிதாக ஒன்றுமில்லை. அன்று நீங்கள் எல்லோரும் சிரமம் பாராமல் கோவிலுக்கு வந்திருந்து நான் கட்டிய கூத்தை பார்த்தது அவருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை அளித்தது. ஓரிரு முறை அதனை பற்றி குறிப்பிட்டு சிலாகித்தார். தங்களின் கூத்தும் ஆடலும் அன்று மிக பிரமாதமாக அமைந்திருந்தன. குறிப்பாக இறுதிக்கட்ட காட்சிகள் மிகவும் பிரமாதம். நாங்கள் அனைவருமே அதனை பற்றி வெகு நேரம் பேசிக்கொண்டே இருந்தோம் என்றார் மழப்பாடியார். ஒரு கணம் கழிந்த பிறகு அவ்வாறு பெரியவர்களின் பேச்சில் குறுக்கிட்டது தவறோ என்கிற நினைப்பு தோன்றவே அடக்கத்துடன் பின்வாங்கினார். அப்படியா? நீங்கள் அதனை ரசித்தது மிகவும் மகிழ்ச்சி.
வேறு ஏதாவது இது சம்பந்தமாக கூறினாரா என்று அந்த வினோத பொருளை மீண்டும் சுட்டிக்காட்டி வினவினார் தம்புராட்டியார். அவரது குரலில் ஏமாற்றம் பகிரங்கமாகவே வெளிப்பட்டது. பெரிதாக வேறு ஒன்றுமில்லை. முடிந்தால் சங்கர்ஷணனை இவர்கள் சந்திக்க வேண்டும் என குறிப்பிட்டார். உங்களுக்கு பார்த்திப சேகரபுரம் சாலையின் பிரதான ஆசானாக விளங்கும் சங்கர்ஷண நம்பூதிரியை பற்றி தெரியுமோ? அச்சனின் பழைய நண்பர் அவர். பல காலமாக இருவருக்கும் தொடர்பில்லை என்றாலும் அவரது பெயரை எதற்காக குறிப்பிட்டார் என தெரியவில்லை. விக்கித்து போனார் தம்புராட்டியார். மூத்தவர் என்று அனைவராலும் அழைக்கப்பட்ட சங்கர்ஷண நம்பூதிரி மிகவும் முடியாமல் கிடக்கிறார் என செய்தி வரவே அவரை போய் சந்தித்துவிட்டு வந்ததும் அங்கே அடக்க முடியாத கோபத்துடன் பல வார்த்தைகள் பேசிவிட்டு வந்ததும் நினைவுக்கு வந்தன. திருமூல சாக்கியருக்கு அவரை பற்றி தெரிந்திருக்கிறதா என்ன? அவர் சில காலங்களுக்கு முன் தவறி போய்விட்டாரே, நீங்கள் கேள்விப்படவில்லையா? அது எனக்கு தெரியும், ஆனால் அச்சனுக்கு தெரியாது. மெல்லிய அதிர்ச்சிகளை கூட அவரால் தாங்கிக் கொள்ள முடியாது என வைத்தியர் கூறிவிட்டதால் அவரிடமிருந்து அந்த செய்தியை மறைத்து விட்டோம். சாக்கியருக்கும் நமக்கும் ஏழாம் பொருத்தம் போலும் என நினைத்து கொண்டார் தம்புராட்டியார். ஒவ்வொரு முறை இங்கு வந்து போகும் போதும் ஏராளமான குழப்பங்களே மிஞ்சி நிற்கின்றன. இந்த பொருளை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாமா? தாராளமாக. இது என்னவென்பதே எங்களுக்கு தெரியவில்லை. எப்படி எங்களின் குடும்பத்தாரின் கைகளில் வந்து சேர்ந்தது என்பதிலும் தெளிவில்லை. எவ்வாறு பூஜை அறையில் வைத்து வழிபடத்தக்க பொருளாக இதனை கருதினார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் ஏதோ ஒரு முக்கிய காரணத்தினால்தான் அச்சன் இதனை உங்களிடம் சேர்ப்பிக்க சொல்லி இருக்க வேண்டும். இதற்கும் தங்களுக்கும் என்ன தொடர்பு என்பதை தாங்கள்தான் இனி கண்டறிய வேண்டும். கிருஷ்ண சாக்கியரிடமும் மாணிக்கத்திடமும் விடைபெற்றுக் கொண்டு மனதில் பல கேள்விகளுடன் அவர்கள் வெண்பரிசரத்திலிருந்து புறப்பட்டார்கள். பின் குறிப்பு: நாகராஜர். இன்றைய தேதியில் இந்த திருவுருவம் அனந்த கிருஷ்ணனாக அடையாளப்படுத்தப்பட்டாலும் இது ஆதிசேஷனின் திருவுருவமே என்கிறார் திரு எஸ் ராமச்சந்திரன் அவரது நாகராஜாவும் நாகரமனும் என்ற கட்டுரையில். மூலப்பருதையார் திருக்கோவில் நிர்வாக சபையார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.